நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் சார், ஹார்ட் அட்டாக்குக்கும் படிக்கட்டுக்கும் சம்பந்தம் இருக்கா? Do you have any connection of staircase with heart, heart with staircase? அதாவது படிக்கட்டு என்று சொல்லும் பொழுது அது ஒரு மனிதனை மேலே இட்டுன்னு போகும், கீழே எடுத்துட்டு வரும். இதோடைய ப்ராப்பர் பிளேஸ்மெண்ட் இல்லை என்றால் அது மனிதன் வாழ்க்கையில் பேயின் ரூபமாக மாறிடும், பல பிரச்சனைகளை கொடுக்கும், ஹிருதய சம்பந்தமான நோய் கொடுக்கும், பிபி கொடுக்கும். பாருங்க, படிக்கட்டு என்று சொல்லும் பொழுது, ஸ்டேர் கேஸ் என்று சொல்லும் பொழுது நான் பல முறை சொல்லியிருக்கேன், staircase of a building அது ஒரு மனிதனுடைய பெரிய மனிதனை கீழே தூக்கிட்டு வந்துடும், அதே நேரத்தில் பெரிய மனிதனை ரோட்லேயே சாவடிச்சிடும். இந்த ஹார்ட் அட்டாக், இப்பொழுது நம்மளுடைய சப்ஜெக்டே ஹார்ட் அட்டாக் தான். ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு பெரிய சுவாமி பெரிய பெரிய யாகத்தை வளர்த்துறவர். அவர் எனக்கு ஒரு வேலைக்கு ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கும் பொழுது வாஸ்துவுக்கு இன்னொருத்தருக்கு சஜஸ்ட் பண்ணி என்னை சென்னையில் ஒரு இடத்துல இட்டுன்னு போகிறார். அப்பொழுது அந்த சுவாமியுடைய அசிஸ்டண்ட்டு பேசிக்கொண்டு, சார் ஒரு பேப்பரில் எங்கள் வீட்டுடைய வாஸ்து கொஞ்சம் சொல்லுங்களேன். இதெல்லாம் சாதாரணமாக எங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஒரு பெரிய இடத்துல போகும்போது டிரைவர்லேருந்து அவங்க அசிஸ்டண்ட்லாம் திருட்டுத்தனமாக ஹோட்டல்லையோ நாங்கள் தங்குற இடத்துல வந்து கேட்பாங்க, சார் எங்களுக்கும் சொல்லுங்களேன். நாங்களும் சொல்லுவோம், சொல்லணும், ஒரு ஏழைகளுக்கும் சொல்லணும். அப்பொழுது நான் கேட்டேன், என்னப்பா இது அப்படின்னு கேட்டேன். சார் இல்லை சார், நாங்கள் ஒரு இந்த மகாகவி பாரதி நகருக்கு அப்புறம் ஒரு கனகி நகர் ஒரு நகர் இருக்குது, அங்கே நாங்கள் இருக்கோம். 3 அண்ணன் தம்பிங்களுக்கு ஒரு வீட்டில் 3 போர்ஷன் கட்டியிருக்கோம். அதுக்கு நாங்கள் சவுத் என்ட்ரி கொடுத்துருக்கோம். கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன என்ட்ரி? சவுத் என்ட்ரி கொடுத்துருக்கோம். இது ஆப்போசிட்டில் லாஸ்டில் படிக்கட்டு இருக்குது அப்படின்னு அந்த ஸ்கெட்சில் போட்டு ரஃப்பாக கொடுத்துருக்காரு. இந்த இடத்துலையா படிக்கட்டு அப்படின்னு. அப்போது நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எல்டஸ்ட் சன் கிடையாது, உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு சன் இருக்க மாட்டீங்களே நீங்கள் அப்படின்னு. இல்லை சார் நான் லாஸ்ட் அப்படின்னார். ஏன் சார் அப்படி கேட்டீங்க அப்படின்னா, நான் சொன்னால் தப்பாக நினைக்காதப்பா அப்படின்னு. என்ன சார், சவுத் அக்னேயம் என்ட்ரி இருந்து வடகிழக்கு எண்டில் நீங்கள் படிக்கட்டு கட்டியிருக்கீங்கன்னா உங்கள் அண்ணன் ரோடுலேயே செத்து போடுவானேப்பா ஹார்ட் அட்டாக்ல, ஃபஸ்ட்டு வாரிசு ஹார்ட் அட்டாக்கு செத்து போடுவானே அப்படின்னா, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. என்னப்பா ஆயிடுச்சு அப்படின்னா, எங்கள் அண்ணன் வந்து ஜார்க்கண்டில் சிவனுக்கு தண்ணி எடுத்து போயிருந்திருக்காரு. அங்கே வந்து ஆடி மாதத்தில் வந்து பகவான் சிவனுக்கு காவடி தூக்குவாங்க. அந்த காவடி தூக்கி எடுத்து போகும் பொழுது ரோடில் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார் அப்படின்னாங்க. யார் வீட்டிலையும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. அதுக்காக ஒரு உதாரணத்தை சொல்லணும். பல ஆயிரம் உதாரணம், ஃபுல் என் வாழ்க்கையை இந்த மாதிரி சுற்றி சுற்றியே போயிடுச்சு. நீங்கள்லாம் என்னுடைய உதாரணத்தை எடுத்துக்கொண்டு யார் வீட்லேயும் இந்த பிரச்சனை இருந்தால் அவங்களுக்கு ரிக்வஸ்ட் பண்ணி எடுத்துட்டு சொல்லுங்கள். வடகிழக்கில் இப்பொழுது நான் சொன்ன தென்கிழக்கு வாசல், உங்களுக்கு வடகிழக்கு வாசலே இருக்குங்க, அங்கேயே படிக்கட்டு இருக்கு. அது வடகிழக்கின் நார்த் ஈஸ்ட் இருந்தாலும் சரி, அது நார்த் இருந்தாலும் சரி, கிழக்கு இருந்தாலும் சரி, அங்கேயே படிக்கட்டு இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம்? உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு சுவாச நோய் ஏற்படும். கொஞ்ச நாள் பொறுத்துட்டு அதே வந்து பிபியாக மாறும். பிபியாக மாறின பிற்பாடு அது வந்து ஹார்ட் அட்டாக்காக மாறிவிடும். அதாவது ஒரு வீட்டுக்கு வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால், if you have staircase in north east, it indicates heart attack. It indicates heart attack. அதுக்கப்புறம் இரண்டாவது south south east. South south ஈஸ்டில் இப்பொழுது பல ஆயிரம் வீட்டில் வந்து படிக்கட்டு இருக்குது. ஆனால் அவங்க வீட்டில் ஸ்லோ ஹார்ட் அட்டாக், அதாவது எல்லோருக்கும் பிபி இருக்கும், எல்லோருக்கும் பிபி இருக்கும், படுக்கிற ரூம் சரியில்லை, தென் கிழக்கில் படிக்கட்டு இருந்தால் அது வந்து கண்டிப்பாக ஸ்லோ ஹார்ட் அட்டாக் ஆரம்பிக்குது என்று அர்த்தம். வடக்கு மத்திய பகுதியில், வடக்கு மத்திய பகுதியில் ஆன்டி கிளாக் வைஸ் படிக்கட்டு இருந்தால், ஆன்டி கிளாக் வைஸ் படிக்கட்டு இருந்தால் அந்த வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவ்வளோ பேருக்கு ஹார்ட்டில் ஒரு ஏஜ் ஆன பிற்பாடு ஸ்டண்ட் இருக்கும், இல்லைன்னா ஹார்ட்டுடைய மருந்தை சாப்பிடுவார்கள்.
கிழக்கு இரண்டாவது மூன்றாவது பாகத்தில், வடகிழக்கிலிருந்து இரண்டாவது மூன்றாவது பாகத்தில் ஆன்டி கிளாக் வைஸ் படிக்கட்டு இருந்தால், clockwise anti clockwise, anti clockwise படிக்கட்டு இருந்தால் அந்த வீட்டில் ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு வச்சிங்களேன், ஜாயிண்ட் ஃபேமிலி, ஒரு 6 பேருக்காவது ஹார்ட் ரிலேட்டட் மருந்து கண்டிப்பாக இருக்கும். அல்லது அவங்களுக்கு மூளை பாதிப்புடன் ஹிருதய நோயுடைய ஸ்டண்டு போடுறது அது இது இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நேர்களே பரிகாரத்தை கேளுங்க. ஹார்ட் அட்டாக்குக்கும் படிக்கட்டுக்கும் சம்பந்தம் நான் 2 நாள் வரைக்கும் பேசுவேன். என்ன செய்தால் நல்லாயிருக்கும்? வடகிழக்கில் படிக்கட்டை கட்டாதீர்கள். ஃபஸ்ட்டு வடக்கு கிழக்கு சேரும் இடத்தில், அது கிழக்கு இரண்டாம் பாகம் இருக்கலாம், வடக்கு இரண்டாம் பாகம் இருக்கலாம், ஒன்றாம் பாகம் இருக்கலாம், படிக்கட்டு கட்டாதீர்கள். நீங்கள் உங்களுடைய வாரிசுகள் எல்லோரையும் காப்பாற்றி கொள்ளுவீர்கள். இரண்டாவது, கிழக்கு நல்ல வாசல் இருக்கு, தெற்கு மத்திய பகுதியில் படிக்கட்டை கட்டுங்கள். வடகிழக்கில் படிக்கட்டு இருக்கு, மாற்ற முடியவில்லை என்றால் அந்த இடத்தில் அதை மிரர் தெரப்பியால் அதை மாற்றி, ஆப்போசிட் சைட்லெல்லாம் மிரர் வச்சுட்டு அதை டைரக்ஷனை மாற்றுங்க. பகவான் சூரியனை கும்பிடுங்க. எல்லோரும் சேர்ந்து ஒரு நாள் கௌசாலைக்கு சென்று பசுவுக்கு 3 நாள் என்ன சேவை செய்ய முடியுமோ அந்த சேவை செய்து வந்தால் உங்கள் வீட்டில் அது மாறுறதுக்கெல்லாம் வாய்ப்பு உருவாகும் என்று சொல்லுங்க. அதை கோசாலை போயிட்டு வந்துட்டிங்கன்னாவே வீட்டில் நன்மை நடக்கும், படிக்கட்டு மாறும், நோய் நொடி இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.